இங்க இந்த அம்மா தோட்டத்து வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து பாக்குறாங்க. ஏதோ குழந்தை அழுற மாதிரி சத்தம்னா கேக்குது. அது எங்க இருந்து வருதுன்னு பாக்குறப்ப இந்த மரத்துல இருந்து தான் வருது. இந்த சத்தத்தை கேட்டதுமே இவங்க பயந்து போயிடுறாங்க. இங்க நடந்த எல்லா விஷயத்தையுமே அவங்க ஹஸ்பண்ட சொன்னா அவரு வந்து இந்த மரத்தை பார்த்துட்டு எந்த சத்தமும் கேட்காதனால இது உன்னோட பிரமையா இருக்கும்னு கிளம்பிடுறாரு. அடுத்த நாள் நைட்டு அந்த ஊர் முழுக்க கரண்ட் ஆஃப் ஆயிடுது. அப்ப மறுபடியும் அந்த சத்தம் கேட்க ஆரம்பிக்குது. அவங்க ஹஸ்பண்டும் உணர்றாரு. இதனா கேட்டதும் இவருக்கே ஒரு நிமிஷம் தூக்கி வாரி போட்டுருது. இதை சும்மா விடக்கூடாதுன்னு உடனே சொந்தக்காரங்களுக்கு நான் கால் பண்ணி எல்லாரையும் வர வச்சு அந்த மரத்தை நான் சுத்தி காமிக்கிறாரு. அன்னைக்கு நைட்டு எல்லாரும் பயத்தோடயே அவங்க வீட்லயே தூங்கிடுறாங்க. ஒரு யமதர்ம ராஜா இவங்க புள்ளைய கூப்பிடுற மாதிரி இந்த அம்மாக்கு கனவு வருது. அந்த மரத்து மேல இருக்கிற ஒரு அமானுஷ்யமான சக்தியால தான் இவங்களுக்கு இது மாதிரினா கனவு வருதுன்னு அடுத்த நாளே பெரிய மந்திரவாதியனா கூப்பிட்டு அந்த மரத்துக்கு ஒரு பெரிய பூஜை போட்டு, ஆனா அன்னைக்கு நைட்டு எந்த சத்தமும் இல்லாம நிம்மதியா தூங்கிடுறாங்க. ஆனா அடுத்த நாள் காலையில விடிஞ்சதுமே மறுபடியும் அந்த சத்தம் கேட்க ஆரம்பிக்குது.
தாதானியா?
அப்பன்னு பார்த்து ஒரு மரம் ஏறுறவரு அந்த மரத்து மேல ஏறிட்டு இருக்காரு. உடனே இவரு வந்து அது ஒரு அமானுஷ்யமான மரம், அது மேல ஏறக்கூடாதுன்னு சொல்றப்ப அவரு பாதி தூரம் ஏறி போயிடுறாரு. ஆனா மேல ஏறி கீழே இறங்குனதுமே அந்த மேல கேட்ட குழந்தை அழுகிற சத்தம் இவரு மேல கேட்க ஆரம்பிக்குது. அந்த மரத்து மேல இருந்த கெட்ட சக்தி இவங்க மேல ஏறிடுச்சோன்னு இவங்களும் பாக்குறாங்க. அந்த மரம் ஏறினவரு அவர் கையில வச்சிருக்கிற போனை அட்டன் பண்ணி பேசுனதும் அந்த சத்தம் நின்றுது. ஆக்சுவலா 2 நாளைக்கு முன்னாடி இளநீ வெட்டுறதுக்காக மேல ஏறினவரு போனை தெரியாம அங்கேயே வச்சுட்டு வந்திருப்பாரு. அந்த போனோட ரிங்டோன் தான் இந்த குழந்தை அழுகிற சத்தம். இதை தான் இவங்க கெட்ட சக்தின்னு நினைச்சு பூஜைனா பண்ணியிருக்காங்க.